ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமான ஆசீர்வாதத்தோடு காக்கப்படுவீர்களாக. நேற்றைய தினத்தில் இஸ்ரேல் தேசத்தில் எக்கால பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தருடைய வருகை ரொம்ப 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 சமீபம் என்பதை அது காட்டுகிறது. எந்த நேரத்திலும் கர்த்தர் வரக்கூடும் என்பதை காட்டுகிறது. நீங்களும் நானும் ஆயத்தமாயிருக்க வல்லமையுள்ள தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு ஏசாயாவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். நான் ஏற்கனவே முந்தைய ஒரு முறை சொன்னது போல சுவிசேஷங்கள் எல்லாம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கிறதை போல தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே சுவிசேஷமாய் எண்ணப்படக்கூடிய புஸ்தகம் தான் ஏசாயாவின் புஸ்தகம். 6ஆம் அதிகாரத்துக்கு பிற்பாடு அதை மேசியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் என்று சொல்லலாம். கர்த்தரை குறித்து நிறைய தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு உள்ள வார்த்தை என்னவென்று கேட்டால், அதனுடைய முதல் வசனத்தில் சொல்லியிருக்கு, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்மாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அப்போ ஆண்டவராகிய கர்த்தரை குறித்துதான தீர்க்க தரிசனம் இப்படி வரும்பொழுது அதுக்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்கிறது, அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்கப்படவும் மாட்டார். ஆனால் என்ன செய்வார் தெரியுமா? அவர் நெறிந்த நாணலை முறியாமலும். ஓ ஹல்லேலூயா. இந்த வசனத்தை சொல்லும் போது என் உள்ளத்துல தோணப்படுகிறது, இந்த வார்த்தை கேட்கிற நெறிந்த நாணல்களாய் முறிந்து விழத்தக்கதான சூழ்நிலையில காணப்படக்கூடிய நாணல்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நெறிந்த நாணலை முறியாமலும். சில விளக்குகள் ரொம்ப மங்கி போச்சு. ஒரு காலத்துல ஜோரா எரிந்து கொண்டிருந்ததான விளக்குகள், திரிகள் இன்றைக்கு மங்கி எரிகிற திரியா இருக்கிறது. இன்றைக்கு அணைந்து போமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற நேரங்கள். ஆனால் என் தேவனாகிய கர்த்தராகிய இயேசுநாதர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தால், அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் அதற்கு பதிலாய் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். ஒருவேளை உங்களுடைய நாணல் முறிந்து போகிறதா இருக்கிறதற்கு காரணம் அநியாயங்களாக இருக்கலாம். மங்கி எரிகிற திரியாக இருக்கிறதற்கு காரணம் அநியாயங்களாக இருக்கலாம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எரிகிற திரியை அணையாமல் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். அது இந்த நாளிலே நீங்களும் நானும் அனுபவிக்க நம் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா.
எங்கள் இயேசுநாதர் எப்படிப்பட்டவருங்கிறதை ஒரு முறை கூட இந்த நாளிலே காண உதவி செய்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த இயேசுவை யாரும் அல்லத்தட்டாதபடி ஆண்டவரே உமக்கு பின்னே கடந்து வர இவர் உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்மை ஏற்றுக்கொண்டு, இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அபிஷேகநாதராக ஏற்றுக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் எல்லாமா ஏற்றுக்கொண்டு உம்மை பின்தொடர நீர் உதவி செய்வீராக. இப்படி செய்யும் பொழுது கர்த்தாவே, அவருடைய மங்கியெரிகிற திரியை நீ அணைக்க மாட்டீர், நெரிந்த நாணலை முறிக்க மாட்டீர். அதற்கு பதிலாய் அவளுக்கு நியாயங்களை வெளிப்படுத்துவீர். இப்படி செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நெரிந்த நாணலை முறியாதவர், மங்கியெரிகிற திரியை அணையாதவர், நியாயத்தை வெளிப்படுத்துகிறவர் அவர்தான் நான் இயேசு. ஆமென். இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெறுகிறது. சகோதரர்கள் திரளாய் கடந்து வாருங்கள். நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you abundantly again and again and again and again. Amen.